ஹலோ கைஸ், புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஓகே இப்படி தான் எப்பவும் இருப்பான்னு சொல்லி நினைப்பீங்க. ஆல்ரெடி நம்மளை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எப்படி இருந்தானா இப்படி ஆகிட்டேன்னு. சும்மா தான், ஒன்றும் இல்லை. மொட்டை போட்டால் எப்படி இருக்கும்னு ட்ரை பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஓவராக கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிருந்துச்சு. பிறந்த வந்து மொட்டை போட்டதில்லை, அதனால் போடுவோமே அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ட்ரை பண்ணேன். நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ வந்த விஷயத்தை பேசுவோம். அதாவது என்ன நடந்துச்சுன்னா, இப்போ கேரளால இருந்து தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு குப்பை தொட்டி ஆக்குனாங்க. டன் கணக்குல மருத்துவ கழிவுகள்ல இருந்து மாட்டு இறைச்சி கழிவுகள்ல இருந்து எல்லா வேஸ்ட்டையும் வந்து கொட்டி தமிழ்நாட்டோட பார்டர் ஃபுல்லா குப்பை தொட்டியா மாத்துனாங்க கேரளா கவர்மெண்ட். இதுக்கு நிறைய வருஷமாவே பல கட்சிகள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள், பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு குரல் கொடுத்தாரு. திரும்ப இந்த குப்பையை ஃபுல்லா நீ ஏற்றி உங்க நாட்டு மாநிலத்துக்குள்ள கொண்டு போனேன்னா நான் கேரளாவுக்கு லாரியோட வருவேன் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். ஸோ இதனால பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகி என்ன ஆயிருச்சுன்னா, ஒரு பதினெட்டு லாரிகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு கேரளால இருந்து. எதுக்குடா வந்திருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குப்பையை கொட்டுறதுக்கு இல்ல, அவங்க கொட்டுன குப்பையை திரும்ப ஏத்திட்டு அவங்க மாநிலத்துக்கு கொண்டு போக. ஸோ இந்த மாதிரி நடக்கவும் இப்ப வந்து இதோட Credits யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளும் வந்து அப்படியே பாத்தீங்களா நாங்க எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து என்ன யாரு கொடுக்குறான்னா பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான். மலாடா அண்ணாமலடா பாத்தேராய், இவ்வளவு நாள் நீங்க குரல் கொடுத்து ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா? இப்ப பாத்துல எங்க தலைவர் வந்து ஒரே நாள் தான் குரல் கொடுத்தாரு லாரியோட வருவேன்னு. ஆனா இப்ப பாரு லாரி அவங்களே அனுப்பியிருக்காங்க, பதினெட்டு லாரியா இங்க இருந்த குப்பையை அங்கே கொண்டு போறதுக்கு அப்படின்னு பிஜேபி வந்து நாங்களாம் பயங்கரமா ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஓட் பேங்க் வந்து அதிகப்படுத்துறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து யாரு பேசுறாங்கன்னா நம்ம யாரு, நம்ம திமுகவா? பார்த்தேல ஸ்டாலின்னா சும்மாவா அப்படின்லாம் வந்து அவங்க வந்து ஒரு சைடு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி விட்டுக்கிட்டு, நான் எங்களோட மூணு மூன்றரை வருஷம் ஆட்சி காலத்துல மக்கள் கிட்ட போய் எப்படி இருக்குன்னு கேட்டு பயங்கரமா இருக்கு, தேனாரும் பாலாரும் ஓடுது எங்க தமிழ்நாட்டுல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டு ஸ்டாலின் அவர்கள் குரல் கொடுக்கவும் தான் இங்க மாதிரி கேரளா கவர்மெண்ட் அப்படியே பதறி போயிட்டாங்க, சதறி போயிட்டாங்க. வந்து பார்த்தேல பதினெட்டு குப்பை பதினெட்டு லாரி நிறைய குப்பை அள்ளிட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு. இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே ஏடிஎம்கே என்ன பண்றாங்க, நாங்க மட்டும் என்ன சும்மாவா, எங்களோட தலைவர்கள்லாம் இங்க போய் கலாய்வு பண்ணி இந்த மாதிரி குப்பைகளை எல்லாம் பார்த்து நாங்க யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் ஹேஷ்டேக்கை போட்டு தெறிக்க விட்டதுனாலதான் இப்படி ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆச்சுன்னு சொல்லி ஏடிஎம்கே அவங்க சைடு ஒரு சைடு Credits வந்து தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலா நாம் தமிழர் கட்சி தலைவர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, டேய் என்னடா இப்ப வந்துகிட்டு நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிய, நாங்க எதுக்கு தானடா பல வருஷமா கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, நாங்க அந்த காலத்திலே என்னென்ன பண்ணோம் தெரியுமா, லாரியெல்லாம் மறைச்சு அப்பவே நாங்க ரிட்டர்ன் அனுப்பி விட்டோம், நீங்க என்னடானா இப்ப பதினெட்டு லாரி உள்ள வந்ததை பார்த்து பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிய, நாங்க அந்த நேரத்துல போய் அங்க கேரளா டிரைவரோட சண்டை போட்டிருக்கோம், வந்த லாரியை ஃபுல்லா அடிச்சு விரட்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு Credits ஃபுல்லா தூக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. இப்ப ஃபைனலா என்ன ஆயிருச்சுன்னா, இதுவரை இந்த மாதிரி சம்பவமே நடந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது தமிழ்நாட்டில். கேரளா வந்து அவங்களோட குப்பையை வந்து திரும்ப அவங்க மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறது. ஸோ இதுக்கு இப்போ யாருக்கு இந்த கிரெடிட்ஸ் வேணும்? ஏன்னா அந்த இந்த கட்சிக்காரங்க வந்து அவங்களோட ஓட் பேங்கை வந்து அதிகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட வரிசையா கேரளா பார்டர்ல ஃபுல்லா லாரிகள் நிற்கிது. எதுக்கு? அவங்களோட குப்பையை அவங்களே எடுத்துட்டு போறதுக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள குப்பையை எடுத்துட்டு போனதை விட யாருனாலும் இந்த குப்பையை எடுத்துட்டு போனாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு சைடு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. பாத்தியா, அவ்வளவு நாள் நான் குரல் கொடுத்தோம், இப்ப அண்ணாமலை வந்து தான் குரல் கொடுத்தாரு பிஜேபி ஒரு சைடு, ஏடிஎம்கே ஒரு சைடு, நாங்க போய் நேர்ல போய் எங்களோட எம்எல்ஏ எம்பி ஃபுல்லா போய் பார்த்தனால தான்டா குப்பையை அப்புறம் அள்ளினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு. அடுத்து திமுக ஸ்டாலின் ஆட்சிலாம் சும்மாவா பார்த்தல, கேரளா கவர்மெண்டே சதற விட்டாரு தெறிக்க விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திமுக அரசுகள் ஃபுல்லா அந்த மாதிரி வந்து அவங்களோட கிரெடிட்ஸை தூக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் அப்படி இருக்காங்க. நம்ம தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து ஏப்பா கேரளாவில் உள்ளவங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, அவங்கள்ட்டலாம் பேசி கொஞ்சம் அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நாங்கள் இப்போதைக்கு ரொம்ப பிஸியாக இருக்கோம், நாங்கள் வேற வேலையை பார்க்கணும், எங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு சைடு. ஒரு தமிழ்நாட்டு மக்களா நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனை எத்தனையோ வருஷமா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை யாரு குரல் கொடுத்ததுனால இந்த பிரச்சனை சரியாயிருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா கமெண்ட் பண்ணாதான் தெரியும் இது யாருனால இந்த சம்பவம்லாம் சரியாயிருக்கு அப்படின்னு. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா, பை பாய், ஷையோ.